கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்திற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம், கர்த்தருடைய கரம் இந்த மலையிலே தங்கும், கூளம் எருக்களத்தில் மிதிக்கப்படுவது போல மோவாப் அவர் கீழ் மிதிக்கப்பட்டு போய்விடும். இஸ்ரவேல் ஜனங்களை மோவாபியர் அடக்கி ஆள நினைத்தார்கள். இன்றைக்கும் கூட உலகத்தில் உலகத்தில் உள்ள சில நாடுகள் மற்ற நாடுகளை அடக்கி ஆள நினைக்கின்றன. மனிதர்கள் அடக்கி ஆள நினைக்கின்றார்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் பொறுமை இல்லை. ஆனால் அந்த காலகட்டங்களில் மோவாப் இஸ்ரவேல் ஜனங்களை அடக்கி ஆள நினைத்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் ஜனங்களுக்கு, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆதரவாக இயேசு வந்தார். கர்த்தர் இருந்தார். ஆண்டவர் மோவாப்பை மிதித்து போட்டு விட்டார். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, மோவாப் மிதிக்கப்பட்டு போய்விடும். இன்றைக்கும் யாராவது உங்களை மிரட்டி கொண்டிருக்கிறார்களா? யாராவது உங்கள் வாழ்க்கையில குறுக்கிடுகிறார்களா? யாராவது உங்களை குறை சொல்லி பறைசாற்றி கொண்டிருக்கிறார்களா? கவலைப்படாதிருங்கள். அன்றைக்கு மோவாப்பியர் ஒடுக்கப்பட்டதை போல உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எல்லா ஆயுதத்தையும் கர்த்தர் ஒன்றுமில்லாமல் செய்து விடுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிரடையாய் எழும்பின மோவாப் மிதிக்கப்பட்டு போய்விடும் என்று சொல்லி ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்தார் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக. இன்றைக்கும் உங்களுக்கு விரோதமாய் யார் யார் செயல்படுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை ஒரு நாள் அழிந்து போய்விடும். அப்படி அழிந்து போக வேண்டுமானால் நீங்கள் பரிசுத்தவான்களாய் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நீங்கள் வாழ வேண்டும். அவருடைய பிள்ளைகளாய் வாழுங்கள். உங்களுக்கு எதிரடையான காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் குலைத்து உடைத்து போட்டு விடுவார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.